Today.
கடந்த சில காலமாகவே தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் அது இப்போது சட்டென சரிய ஆரம்பித்துள்ளது. இதனால் அதிக விலைக்கு வாங்கிய பலரும் தங்கத்தை விற்றுவிடலாமே என்ற ஒரு ரேஞ்சுக்கு யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையே இது தொடர்பான கேள்விக்கு பிரபல பொருளாதார வல்லுநர் Anand Srinivasan விளக்கம் கொடுத்திருக்கிறார். அது பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பாக இன்றைய தங்கம் விலை நிலவரத்தை பார்த்து விடலாம். தங்கம் விலை இன்று குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 91,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 11,450 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் 150 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,70,000க்கும் விற்பனையாகி வருகிறது. நம் நாட்டில் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்தே வந்தது. குறிப்பாக இந்த ஆண்டு தொடக்கம் முதலே தங்கம் விலை உச்சம் தொட்டு வந்தது. ஒரு சவரன் தங்கம் விலை 97,000 கூட கடந்திருந்தது. அதன் பிறகு மெல்ல சரிந்த தங்கம் விலை இப்போது சவரனுக்கு 92,000 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இப்படி தடாலடியாக 5,000 ரூபாய் குறைந்ததால் மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் இளைஞர்கள், குறிப்பாக இப்போது புதியதாக தங்கம் வாங்கிய பலரும் தங்கத்தை விற்றுவிடலாமா என்று கூட யோசிக்க ஆரம்பித்து விட்டனர். அவர்களின் புலம்பல்களை சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. ஆனால் தப்பி தவறி கூட அப்படி செய்துவிட வேண்டாம் என எச்சரிக்கிறார் Anand Srinivasan. தங்கம் விலை இனி வரும் காலங்களில் எப்படி போக வாய்ப்பிருக்கிறது என்பது பற்றியும் விளக்கியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது யூடியூப் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வெள்ளியின் பக்கமே போக வேண்டாம், ஏனென்றால் வெள்ளி இன்னும் இறங்கும். வெள்ளி இறங்கி செட்டில் ஆக இன்னும் டைம் ஆகும். ஏனென்றால் சில்வர் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் இன்னும் குறைவாகவே இருக்கிறது. சில்வரை இன்று நீங்கள் விற்க போனால் கூட 140 ரூபாய் கிடைப்பதே லக். ரொம்ப லக்காக இருந்தால் 150 ரூபாய் கிடைக்கும். அதிகபட்சமாக அது 207 ரூபாய் வரைக்கும் போனது. முக்கால்வாசி பேர் 195, 199 ரூபாயில் வாங்கியிருப்பார்கள். அப்போ நீங்கள் தற்போதைய விலையில் இருந்து 40% உயர்ந்தால்தான் வாங்கிய விலையே வரும். அது ஷார்ட் டேர்மில் இன்னும் 5 முதல் 10% வரை குறைய வாய்ப்பிருக்கிறது. தங்கத்தை பொறுத்தவரை உங்கள் முதலீட்டில் அதிகபட்சம் 10% தங்கம் இருந்தால் அது போதும். அதிகபட்சமாக 400 கிராம் இருந்தால் போதும். 200 முதல் 250 கிராம் இருந்தால் கூட போதும். அதே நேரம் 400 கிராமுக்கு கம்மியாக இருந்தால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணலாம். சிலர் இப்போது தங்கம் விலை சரிய ஆரம்பித்துள்ள நிலையில் இப்போது அதை விற்றுவிட்டு மீண்டும் குறையும் போது வாங்கலாமா என கேட்கிறார்கள். அப்படி இப்போது தங்கத்தை யாராவது விற்றால் அப்படி ஒரு முட்டாள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். நிச்சயம் உங்கள் வாழ்நாளுக்குள் தங்கம் விலை கிராமுக்கு 20,000 ரூபாய்க்கு போகும். எனவே தங்கத்தை விற்பது முட்டாள்தனம்.
உங்களுக்கு தங்கம் வேணுமா வேண்டாமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். என்னை பொறுத்தவரை உங்கள் முதலீட்டில் 10 முதல் 15% மேல் தங்கம் இருக்கக்கூடாது. அந்த 400 கிராம் ரூல்ஸை மறந்து விடாதீர்கள். விற்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. குறையும் போது எல்லாம் அது தங்கத்தை வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு மட்டுமே. ஏனென்றால் டாலர் மதிப்பில் தங்கம் அடுத்த ஆண்டுக்குள் அது $5000 போய்விடும். தற்போது $4100 என்ற ரேஞ்சில் உள்ளது. இன்னும் சிலர் கையில் இருக்கும் தங்கத்தை விற்றுவிட்டு பங்குகளை வாங்கலாமா, இல்லை பங்குகளை விற்றுவிட்டு தங்கத்தை வாங்கலாமா என கேட்கிறார்கள். என்னை பொறுத்தவரை இரண்டுமே தவறு, இரண்டுமே முட்டாள்தனம். இது குதிரை ஓடிப்போன பிறகு கதவை மூடுவது மாதிரி. உங்களிடம் இருக்கும் பணத்தில் ஒரு போர்ஷனில் தங்கம், ஒரு போர்ஷன் பங்குகளை வாங்குவதே சரியாக இருக்கும் என கூறியிருக்கிறார் Anand Srinivasan.